Hi friends, welcome to JESSIE'S Kitchen. நல்லா காரஞ்சாரமான கலர்ஃபுல்லான சட்னி இது போல் செய்து நல்ல சூடான இட்லி, அப்படி இல்லைன்னா ஸ்பாஞ்ச் போல் தோசை கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு இட்லி சேர்த்து தான் கேட்பாங்க. அதுக்கு கடாயை ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட நாலு காய்ந்த மிளகாய், ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாயில் காரம் இருக்காதுங்க, ஜஸ்ட்டு கலருக்காக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிளகாயை எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட பத்து பூண்டு பற்களை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். இந்த பூண்டு பற்கள் ஓரளவு வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் பூண்டுகள் எல்லாம் நல்லா உள்ளே வேகும். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குனீங்கன்னா வெங்காயத்தோட கலர் டக்குன்னு மாறிடும், ஆனால் உள்ளே சரியாக வேகாது. இந்த சட்னிக்கு வெங்காயம்லாம் நல்லா வெந்தாதான் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஐந்து கருவேப்பிலை இலைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு மீடியம் சைஸில் ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கூட கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது இந்த தக்காளிகள் நல்லா குயிக்காக வதங்குங்க. இந்த சட்னிக்கு இந்த பொருட்களை வதக்குற பக்குவம் தான் முக்கியங்க. இதில் பொருட்கள் எல்லாமே நல்லா வேகணும், லைட்டாக கலர் மாறி இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த தக்காளிகள் எல்லாம் நல்லா சுருள வதங்கிடுச்சுல. இப்போ இது கூட ரெண்டு துண்டு அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. இந்த புளி சேர்க்கும் போது இந்த சட்னிக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்குங்க. ரொம்ப கம்மியாக ரெண்டு சொல அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு முறை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷமே அதிகம்தான். சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நம்ம காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்குறோம்ல, அதனால தான் இது நல்லா டார்க்காக கலராக இருக்குதுங்க.
இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஸ்பெஷலான ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க. அதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிந்த பிறகு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரிந்த பிறகு ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இந்த எண்ணெய் ஹீட்லேயே இந்த கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரியட்டும். அடுப்பை ஆனில் வச்சு இந்த கருவேப்பிலை இலைகளை சேர்த்திங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடுங்க. பார்க்கறதுக்கு அந்த க்ரீன் கலரில் லுக்காக கிடைக்காது. அதனால தான் இப்போ இந்த தாளிப்பை இந்த சட்னி கூட சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கரண்டியால் இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா சூடான இட்லி ஸ்பாஞ்ச் போல் தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு இட்லி சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய சட்னி சாம்பார் வகைகள்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.